நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital T V. Listen to our twenty-four seven Comforter radio broadcast and subscribe to Evangel O T T and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter T V and radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
ஆசீர்வாத நேரம், குடும்ப ஆசீர்வாத நேரம்.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். kudumba asirvatha Neram ஜெபத்திற்கு வந்திருக்கிற உங்களை எல்லாரையும் நான் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்கள் வீட்டில் தான் நீங்கள் கூடியிருக்கிறீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாருமே சேர்ந்து ஆண்டவரை துதித்து பாடி ஜெபிக்கணும். ஒரு வசனத்தை தியானித்து ஜெபிக்க போகிறோம். இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபம் முதலாவது உங்களுடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். குடும்பத்தில் தெய்வ பிரசன்னம் இருக்கும். அதனால குடும்ப ஜெபம் ரொம்ப முக்கியம் இல்லை. இந்த நாளில கூட நம்ம வசனத்தை தியானித்து ஜெபிக்கிறதுக்கு முன்னால ரெண்டு பாடலை பாட போகிறோம். முதலாவது ஒரு பாடல், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர். இயேசு எவ்வளவு அழகானவர் இல்லை? அவருடைய அழகு, அவருடைய சௌந்தரியம் பதினாயிரம் பேரிலும் சிறந்தவர். சாரோனின் ரோஜா, லீலி புஷ்பம் என்ற அவருடைய அழகை வேதம் வர்ணிக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த அருமையான ஆண்டவருடைய அழகு, அவருடைய பரிசுத்தம், அவருடைய தாழ்மை, அவருடைய சாந்தம், அவருடைய அமைதி, இதெல்லாம் அவருடைய அழகு, அழகான சுபாவங்கள். அப்ப அந்த அழகு நமக்குள்ளே காணப்படணும் என்ற எண்ணத்தோட இந்த பாடலை சேர்ந்து பாடுவோம்.
அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர், இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர். என்னுடையவர் என் ஆத்மநேசரே, என்னுடையவர் என் ஆத்மநேசரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே நேசர் ரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே நேசர் ரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா.
என்னுடையவர் என் அன்பு இரட்சகர், என்னுடையவர் என் அன்பு இரட்சகர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு.
அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர் அவர் இயேசு. அல்லேலூயா. இயேசுவே நீர் அழகானவர், இயேசுவே நீர் மகிமையானவர். அவரை சொல்லி புகழ்ந்து பாடும்போது, நம்ம புகழ்ந்து அவரை துதிக்கும் போது அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்பும், உங்களுடைய வீட்டை நிரப்பும். உன் வீட்டுக்குள்ள இருக்கிற இருளின் சக்தியெல்லாம் விலகும், தடைகளெல்லாம் மாறும். இனி காரியங்கள் வாய்க்கும், ஆசீர்வாதமான காரியம் உண்டாகும். ஆண்டவருடைய சமூகத்தில் இன்னொரு பாடலை பாடின பிறகு வசனத்தை தியானிக்கலாம். சேர்ந்த பாடலாம், நான் நேசிக்கும் தேவன் இயேசு இன்றும் ஜீவிக்கிறார்.
நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். இருள்தனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார்.
இருள்தனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நேசர் என்னோடு துணையாய் ஜீவிக்க நான் இனி கலங்கிடனே. நேசர் என்னோடு துணையாய் ஜீவிக்க நான் இனி கலங்கிடனே. எந்தனுக்கே காவலவர் நான் உடல் அவர் உயிரே. எந்தனுக்கே காவலவர் நான் உடல் அவர் உயிரே. நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன்.
ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது எவ்வளோ ஒரு இனிமையான அனுபவம் இல்லை? என் ஜீவிய காலமெல்லாம் அவருடைய பாதத்தில் நான் அமர்ந்திருப்பேன் அப்படி சொல்ல பாடும்போதே உள்ளத்தில் சந்தோஷம். சரி, இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை தியானிக்க போகிறோம். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் சில வசனங்கள், நாற்பதாவது வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. நூற்றி எண்பத்தி எட்டாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில் எடுத்துட்டீங்களா? பைபிள் இருக்குல்ல, பைபிளை புரட்டுங்க. நூற்றி எண்பத்தி எட்டாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில், அதில் நாற்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. மோசே அவர்களை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் அவங்களை நோக்கி, நீங்கள் இப்படி கர்த்தரின் கட்டளையை மீறுகிறது என்ன? அது உங்களுக்கு வாய்க்காது. நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக முறிய அடிக்கப்படாதபடிக்கு ஏறி போகாதிருங்கள். கர்த்தர் உங்கள் நடுவில் இரார். அமலேக்கியரும் கானானியரும் அங்கே உங்களுக்கு முன்னே இருக்கிறார்கள்.
பட்டயத்தினால் விழுவீர்கள். நீங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கினபடியால் கர்த்தர் உங்களோட இருக்க மாட்டார் என்றான். ஆனாலும் அவர்கள் மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியும் மோசேயும் பாளையத்தை விட்டு போகவில்லை. அப்பொழுது அமலேக்கியரும் கானானியரும் அந்த மலையிலே இருந்து இறங்கி வந்து அவர்களை முறியடித்து அவர்களை ஓர்மா மட்டும் துரத்தினார்கள். பார்த்தீங்களா? இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்திலே வழி நடத்தி கொண்டு வந்த சமயம் அநேகர் இயேசுவை கர்த்தரை நம்பல, வாக்குத்தத்தத்தை நம்பல, முறுமுறுத்தார்கள். ஆண்டவரை துக்கப்படுத்தினாங்க. ஆண்டவர் செய்த அற்புதங்கள் அதிசயங்களை எகிப்து தேசத்துல பார்த்தாங்க. வனாந்தரத்தில் வழி நடத்தப்பட்டு வந்த போதும் வெறும் பாறையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வருது. சின்ன ஒரு பத்து பேருக்கு இருபது பேருக்கு அல்ல, முப்பது லட்சம் மக்களுக்கு தண்ணீர் புறப்பட்டு ஆறாக புறப்பட்டு வருகிறது. இதெல்லாம் எப்படி ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். அப்ப காடைகள் வந்து குவிகிறது. ஆண்டவர் இப்படியெல்லாம் வினோதமான அற்புதங்களை செய்து அவளை போஷித்து அவளை தாகம் தீர்த்து அழகாய் நடத்தி கொண்டு வருகிறார். ஆனா இந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை விசுவாசிக்கவில்லை. சில சூழ்நிலையை பார்க்கறாங்க, அந்த தேசத்துல எல்லாம் ராட்சதர் இருக்கிறாங்க, நம்ம போய் எங்க பிடிக்க முடியாது, நம்ம அழிஞ்சு போயிடுவோம்னு சொல்லி அவிசுவாசமான வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தையை அவருடைய வல்லமையை நம்புவதற்கு பதிலாக சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவிசுவாசம் ஒரு பாவம், அது தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு பாவம். அதனால் அவிசுவாசம் உங்களுடைய உள்ளத்துல வராதபடி ஜாக்கிரதையா நடந்து கொள்ளணும். பாருங்க, இவங்க அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்ததுனால ஆண்டவர் கோபம் அடைந்தார். அப்போ ஆண்டவர் வந்து அவங்கள பார்த்து ஒரு காரியம் சொல்லுகிறார். இப்போ இந்த மக்களுக்கு உணர்த்துகிறார் மோசே மூலமா. உடனே அவங்க உணர்வடைஞ்சு, ஐயோ நாங்கள் பாவம் செய்துட்டோம், ஆண்டவரை சந்தேகப்பட்டுன்னு சொல்லிட்டு வாங்க நம்ம யுத்தம் பண்ண போகலான்னு சொல்லி மலை மேலே ஏறுறாங்க. அங்கே அமலேக்கியரும் கானானியரும் இருக்கிறாங்க. இவங்க மலை மேலே இவங்க இஷ்டத்துக்கு ஏறுகிறாங்க. ஆண்டவர் வந்து இவங்களை வழி நடத்தி கொண்டு வருகிறார். எங்க பாளையம் இறங்கணும், எப்போ பாளையத்திட்டு புறப்படணும், என்ன எல்லாத்தையும் ஆண்டவர் அழகாக கைட் பண்ணி கொண்டே இருக்கிறார். அவருக்கு தெரியும்ல எங்க என்ன சத்துருக்கள் இருக்கிறாங்க, நீங்க ஜெயிக்கணும், நான் கூட இருப்பேன்னு இப்படி வழி நடத்தி கொண்டே இருக்கிறார். இப்போ இவங்க பாருங்க, அவங்க இந்த மலை மேல அமலேக்கியர் கானானியர் இருக்கிறாங்க. ஆண்டவர் தான் தேசத்தை நமக்கு தந்துட்டேன்னு சொல்றாருல, நாங்க போய் யுத்தம் பண்றோம்னு சொல்றாங்க. மோசே அப்பொழுது ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க.
நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக முறிய அடிக்கப்படாதபடிக்கு ஏறி போகாதிருங்கள். போக வேண்டாம், மலை மேலே ஏறாதங்க, அந்த மக்களோட யுத்தம் பண்ண போக வேண்டாம், நீங்க வந்து தோற்கடிக்கப்படுவீங்க, மடங்கடிக்கப்படுவீங்க, துரத்தப்படுவீங்கன்னு சொல்லுகிறார். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்க மாட்டார். அதெல்லாம் வான் பண்ண, கர்த்தர் நடுவில் இருக்க மாட்டார். ஏன்? அமலேக்கியரும் கானானியரும் அங்கே உங்களுக்கு முன்னே இருக்கிறார்கள். நீங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கினபடியால் கர்த்தர் உங்களோட இருக்க மாட்டார். அங்க அமலேக்கியரும் கானானியரும் இருக்கிறாங்க. நீங்க கர்த்தரை விட்டு பின்வாங்கிட்டீங்க, அவரை முறுமுறுக்கிறீங்க, அவரை பரிகாசம் பண்றீங்க, அவருக்கு விரோதமா பேசுறீங்க, அவருக்கு விரோதமா செயல்படுறீங்க. கர்த்தரை விட்டு பின்வாங்கிட்டாங்க. அதனால கர்த்தர் உங்க கூட இருக்க மாட்டார். நீங்க போய் ஜெயிக்க முடியாது, அழிஞ்சு போயிருங்கன்னா கேட்கல. அவங்க பட்டயத்தை எடுங்க, எடுத்துக்கிட்டு யுத்தம் பண்ண போறாங்க. அமலேக்கியரு கானானியரும் எழும்பி இஸ்ரவேலரை முறியடிச்சாங்க. இவங்க புறப்பட்டு ஓடி ஒளிந்து அவ்வளவுதான், பெரிய ஒரு சேதம் உண்டானாரு. ஏன்? அவங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலை. ஆண்டவர் மோசே மூலமா பேசுகிறார், நீங்க யுத்தத்துக்கெல்லாம் போக வேண்டாம், பட்டயத்தெல்லாம் எடுக்காதங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னா, இல்லை இல்லை, தங்களுடைய வீரத்தை காமிக்கிறாங்க. இப்பதான் நாங்க போனா அவ்வளவுதான், நான் சண்டைக்கு போனா எல்லாம் ஜெயித்தரோம், பெருமையா பேசி சண்டையிட போகிறாங்க. விளைவு, அமலேக்கியர் கானானியரும் இவங்களை சிதறடிச்சிட்டாங்க. எதனால இது நடந்தது? அவங்க தேவனை விட்டு பின்வாங்கி போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறார். பின்மாற்றம், பேக் ஸ்லைடிங். அதாவது ஒரு காலத்துல நல்ல ஆண்டவரோட நெருக்கமா இருந்தோம், எப்பொழுதும் ஜெபம், வேத வாசிப்பு, ஆண்டவர் இயேசு பரிசுத்தமான வாழ்ந்து கொண்டே இருந்தோம். அப்புறம் ஒரு காலம் வந்த உடனே உலக காரியம் உள்ளத்துல வந்தனால செபத்தை விட்டு கர்த்தரை விட்டு கொஞ்சம் பின்மாற்றம். அதனால இப்ப முன்னால மாதிரி ஜெபிக்கிறது இல்லை, முன்னால மாதிரி வேதம் தியானிக்கிறது இல்லை, முன்னால மாதிரி விசுவாசமும் இல்லை. இப்போ என்னடானாக்கி என்ன சொல்றீங்க, அவ்வளவுதான் என் வாழ்க்கை, ஆண்டவர் என்னை விட்டுட்டார், கை விட்டுட்டார், போயிட்டாரு அப்படின்னு சொல்லி முறுமுறுப்பான வார்த்தைகளை பேசி அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறோம். அப்படி பேசுறது நிமித்தமாக தோல்வி. ஏன் தோல்வி அடைஞ்சீங்க? கர்த்தருடைய பட்சத்துல இருந்தா நீங்க ஜெயிச்சிருக்கணும்ல, ஏன் தோல்வி அடைஞ்சீங்க? நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல, அவர் சொல்றதை கவனிக்கல, நீங்களா ஒரு முடிவெடுத்து நீங்களா ஒரு காரியத்தை செய்றீங்க. இன்றைக்கு உங்களுடைய குடும்ப காரியம், வேலை காரியம், பிள்ளைகள் காரியம், பிஸ்னஸ் காரியம் யோசித்து பாருங்க, என்ன முடிவெடுத்தீங்க? நீங்களா ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க.
இதான் படிக்கணும் அப்படின்னு, இதான் வேலை செய்யணும்னு நீங்களா ஒரு முடிவெடுத்து அதைத்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்க்குறீங்க. அந்த மாதிரி சுயமாக தன்னுடைய காரியங்களை செய்ய நினைத்தவங்களெல்லாம் ஆண்டவர் வனாந்தரத்தில் அவங்க எல்லாம் அழிஞ்சிட்டாங்க. இப்போ இவங்களும் அதே காரியத்தை செய்கிறாங்க பாருங்க. மோசே சொல்றாரு, நீங்க அவசரப்படாதுங்க, போகாதுங்கன்னா, இல்லை நாங்கள் இப்போ யுத்தம் பண்ணுவோம். ஆண்டவரே சொல்றாரு, உங்க கையில் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டேன், நீங்க பின்மாற்றத்தில் போயிட்டீங்க, உங்க கூட வர மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ நம்ம ஆண்டவர் விட்டு வழி விலகி பின்மாற்றத்திலே போனால் ஆண்டவரும் நம்மை விட்டு விலகுவார். இதுவரை ஜெயித்து கொண்டே வந்த நாம் தோல்விகளை சந்திக்க வேண்டியது வரும். இன்னும் யோசித்து பாருங்க, உங்களுடைய குடும்பத்தில் ஏன் இந்த தோல்வி, ஏன் பிஸ்னஸில் இந்த தோல்வி, ஏன் இன்றைக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க பிள்ளைகள் காரியத்தில், உங்களுடைய குடும்பத்தினுடைய காரியத்தில் பண நெருக்கடிக்குள்ளாகி தோல்விகளை சந்தித்து ஏமாற்றங்களை சந்தித்து ஏன் கஷ்டப்பட வேண்டும்? எங்கோ தவறு நடந்திருக்கிறாரு. ஆண்டவருடைய குரலை கேட்டு அதன்படி செயல்பட்டீங்களா? ஆண்டவரிடத்தில் கேட்டு அதன்படி செய்வதற்கு உங்களை அர்ப்பணித்து கொண்டீங்களா? தேவ சித்தம்தான் நிறைவேறணும், கர்த்தர் விரும்புகிறதை நிறைவேற்றணும், அதற்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு ஒப்பு கொடுத்திருக்கிறீங்களா? அப்ப அப்படி இல்லாத பட்சத்தில் பின்மாற்றத்துக்குள்ளாயிட்டீங்கன்னு அர்த்தம். மோசே தான் சொல்றார், நீங்க வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றத்துல போயிட்டீங்க, அதனால கர்த்தர் உங்க கூட இருக்க மாட்டார், நீங்க தோல்வியை தான் சந்திப்பீங்கன்னு சொல்லி. அப்போ இந்த நாளில நாம் அதை உணர்ந்து எங்க தவறு செய்தோம் என்பதை உணர்ந்து மனம் திரும்பணும். யோசித்து பாருங்க, எங்க தப்பு பண்ணி நீங்க நீங்க வந்து எங்க மிஸ்டேக் பண்ணீங்கன்னு யோசித்து பாருங்க. தேவனுக்கு சித்தமில்லாத காரியத்தை செய்தீங்க, அவிசுவாசத்தை கொண்டு வருகிற வார்த்தையை சொன்னீங்க, ஆண்டவருக்கு பிரியமானபடி நீங்க வந்து ஆயத்தப்படலை, ஆண்டவரை முறுமுறுத்து ஆண்டவர் வந்து குறை சொல்லி தேவனுடைய காரியத்தில் முழுமையான நாட்டம் இல்லை, பின்மாற்றத்தில் ஆயிட்டீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில சற்று பின்னடைவு ஏற்பட்டு விட்டது. அதனால தான் இன்றைக்கு நீங்க ஜெயிக்க முடியல, சாதிக்க முடியல. அப்ப என்ன பண்ண, மறுபடியும் உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்க ஆதி நிலைமைக்கு திரும்பணும், ஆதியில கொண்ட அந்த அன்புக்கு நீங்க திரும்பணும். ஆண்டவரை நேசிக்க, அவருக்கு அர்ப்பணித்து கொண்டு அவருக்காக செயல்பட. யோசித்து பாருங்க, இன்றைக்கு ஒரு வியாபாரம் செய்கிற சகோதரர் வந்தார். அவர் வந்து நல்ல பிஸ்னஸ் செய்து கொண்டு நல்ல சம்பரமமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். ரட்சிக்கப்பட்டிருந்தார், பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருந்தார், சர்ச்சைகள்லாம் தவறாமல் போவார், ஆவிக்குரிய பெந்தெகொஸ்தல் அனுபவம்லாம் பெற்றவர் தான். திடீர்னு ஒரு நாள் பார்க்க வந்தபோது, எப்படி இருக்கீங்க பிரதர்னு கேட்டால், எல்லாம் இழந்துட்டேன் பிரதர்னார். வியாபாரம் போச்சு, வருமானம் போச்சு, கடன் தான் மிஞ்சி இருக்குது, பேங்க்ல எல்லாம் நில் பேலன்ஸு, ஒன்றுக்கும் வழி இல்லாத நிலைமை.
எவ்வளோ நல்ல உயர்ந்த நிலைமை இந்த கீழே தாழ்ந்து போயிட்டீங்க. நான் எவ்வளோ ஜெபிச்சு பார்த்தேன், ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் செய்து பார்த்தேன், ஆண்டவர் அமைதியாக இருக்கிறாரு, அவ்வளோதான். அவர் அப்படி இழந்து போனோன்னு இறங்கி ரொம்ப துக்கமாயிற்று. நான் துக்கமாக விசாரித்தார், சொன்னார், எல்லாம் நன்மைக்கு பிரதர். நான் இந்த வேலை வேலை பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு ஓடி ஓடி என் ஜெப நேரெல்லாம் குறைந்து, அப்புறம் ஆலயத்துக்கு போவதெல்லாம் குறைந்து, இப்போ கொஞ்சம் பேருக்காக ஜெபம், கொஞ்ச நேரம் பேருக்காக சர்ச்சுக்கு போவது, அவ்வளோதான். அப்போ ஆண்டவர் மேலே இருந்த அன்பு, அந்த பாசமெல்லாம் இப்போ போய்விட்டது. கடமைக்காக அவரை நேசிக்கணும், அவரிடத்தில் அன்பு கூறணும், அது மாதிரி தான் நான் இருந்தேன். ஆனால் இப்போ எல்லாத்தையும் இழந்த பிறகு, ஐயோ நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், இனி ஆண்டவர் ஒருவர் இயேசு தான் எனக்கு எல்லாமே செல்வன்னு சொல்லி அவரை பற்றி கொண்டு இப்போ நல்லா ஜெபிக்கிறேன், ஆண்டவருடைய பாத்தில் அமர்ந்திருக்கிறேன். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, இப்போ ஆண்டவர் காரியங்களை ஜெயமாக்கி கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் வெற்றிகளை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். நான் மனம் திரும்பி என்னை ஒப்பு கொடுத்ததுனால, பின்மாற்றத்தை விட்டு மனம் திரும்பினதுனால அவர் ஜெயம் கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி இருக்கிறார். இதுதான் கர்த்தர் சொல்லுகிற காரியம். இன்னைக்கு உங்க வீட்டுல ஏன் கடன் பிரச்சனை வந்துச்சு, ஏன் பண பிரச்சனை, ஏன் தரித்திரம், ஏன் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகலை, ஏன் கற்பத்தின் ஆசீர்வாதம் வரலை, என்ன காரணம்? யோசித்து பாருங்க. எங்கோ நீங்கள் பின்மாற்றத்திலே போய் இருக்கலாம். நீங்க ஜெபத்தை விட்டு பின்வாங்கி இருக்கலாம், ஆவிக்குரிய அனுபவத்தை விட்டு பின்வாங்கி இருக்கலாம். அப்ப இது மாதிரி ஏதோ ஒரு காரியத்துல நீங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றம், ஆண்டவரை விட்டு நீங்க விலகி பின்மாற்றத்தில் இருக்கலாம். அப்ப ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது மறுபடியும் ஒப்பு கொடுங்க, மறுபடியும் அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை மன்னித்து மறுபடியும் ஆசீர்வதித்து பலப்படுத்த வல்லவர். அந்த சகோதரர் பாருங்க, நான் எல்லாத்தையும் இழந்துட்டு ஆனா சந்தோஷமா இருக்கிறேன், நான் ஆதியிலே கொண்ட அந்த அன்பை விட்டுட்டு இப்ப மறுபடியும் புதுப்பிச்சிட்டேன்னு சொன்னார். நானும் ஜெபம் பண்ணி அனுப்பினேன். மறுபடியும் சில மாதங்கள் கழித்து வந்தார். முன்னால் இருந்ததை விட நல்ல ஆசீர்வாதமா ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. பிஸ்னஸ் இழந்ததெல்லாம் திரும்ப தந்துட்டார், ஆசீர்வாதமா இருக்கிறேன். இப்போ என் ஜெப நேரத்தை விட்டு கொடுப்பதில்லை, ஆண்டவருக்கு தான் முதலிடம், அதை விட்டு விலகுவதில்லை என்பதாய் சொன்னார். அதை தான் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லுகிறார். நீங்க உறுதியா இருங்க ஆண்டவருக்குள்ள. ரெண்டு மனமா இருக்கிறது, ஒரு நாள் ஜெபிக்கிறது, ஒரு நாள் ஜெபிக்க முடியலன்னு சொல்றது பின்மாற்றம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல முழுமையா அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. நீங்க ஜெயிப்பீங்க, கர்த்தர் ஜெயம் தருவார். இன்றைக்கு உங்களுடைய காரியம் அற்புதமான ஒரு காரியத்தை உங்க குடும்பத்துல நீங்க பிஸ்னஸ்ல நீங்க பார்க்க போறீங்க. இன்றைக்கு அற்புதம் செய்வார். அதுக்கு நம்ம ஜெபிக்க போறோம். அப்படியே முழங்கால் படியிடுவோமா? ஆண்டவருடைய பாத்தில முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என் பின்மாற்றத்தை மன்னியும், நான் முன்னால ஜெபித்த மாதிரி இப்ப ஜெபிக்கலை. முன்பு அதிகாலையில் எழும்பி ஜெபிப்பேன்னு அந்த ஜெபெல்லாம் போய்விட்டது. முன்னால் உங்கள் மேலே ரொம்ப அன்பு வைத்து நீங்கள் தான் எனக்கு எல்லாமேன்னு இருந்தேன். அதெல்லாம் விட்டு கொஞ்சம் பின்மாற்றத்தில் வந்துட்டேன். உலக காரியம் என்னை கவர்ந்து கொண்டது. உலக சிற்றின்பம் என் வாழ்க்கைக்குள்ள நுழைந்து ஆதியிலே கொண்ட அந்த அன்பை விட்டு விட்டேன், என்னை மன்னியும். ஆதியில இருந்த பரிசுத்தத்தை இழந்துட்டேன், என்னை மன்னியும். ஆதியிலே ஜெபித்த ஜெபம் இப்ப எங்க வீட்டில் இல்லை, அதை தயவாக நீர் மன்னியும். மறுபடியும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், மறுபடியும் இதை புதுப்பிக்கிறோம். நானும் என் குடும்பமும் மறுபடியும் என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம். ஆண்டவரே, உம்மை விட்டு விலக மாட்டோம், உம்முடைய வசனத்தை விட்டு விலக மாட்டோம். மன்னிச்சிருங்க ஆண்டவரே. மறுபடியும் மறுபடியும் ஒரு முறை எங்களை புதுப்பிங்க, எங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்கப்பா ஆண்டவரை, பின்மாற்றத்துல போன காரியத்திற்காக ஜெபிக்கிறாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில தவறி போன காரியத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறாங்க. தயவாக நீர் மனம் இறங்கும் ஆண்டவரை, இந்த பாவத்தை மன்னித்து அவளை இந்த இக்கட்டிலிருந்து விடுதலையாக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான்னு சொன்னீங்களே. இப்ப அறிக்கையிடுகிற இந்த மகனுக்கு மகளுக்கு இரக்கம் செய்யும், இந்த குடும்பத்திற்கு இரக்கம் செய்யும். உம்முடைய ரத்தத்தினால் ஒரு முறை நீர் கழுவி பரிசுத்தப்படுத்தும், உம்முடைய ஆவியினால் ஒரு முறை நிரப்பி அவளை ஆட்கொள்ளும், பலப்படுத்தும் பலப்படுத்தும், அபிஷேகத்தினால் நிரப்பும். ஆண்டவரை, பின்மாற்றத்தின் ஆவியை நான் கடிந்து கொள்ளுகிறேன், அது விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவருடைய திருச்சபையில, அவருடைய ஊருக்குள்ள, அவருடைய கிராமத்துல, பட்டணத்துல, தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் சந்தியும். உம்மை அறிந்து பின்வாங்கி போனவங்க யாராயிருந்தாலும் கர்த்தர் தொடும். அவங்க மறுபடியும் கர்த்தருக்குள்ளே வரவும், உம்மை தேடவும், உம்மை பற்றி கொள்ளுகிற இருதயத்தை அவர்களுக்கு தாரும். இன்றைக்கு ஒரு ஆவிக்குரிய மாற்றம் எங்களுடைய தெருக்களில உண்டாகட்டும், எங்க கிராமத்துல, எங்களுடைய சபைக்குள்ளே உண்டாகட்டும். ஆவியானவர் ஊற்றப்படட்டும். இப்பொழுதும் தகப்பனே, எங்களுடைய தேசத்தை ஆளுகிறவர்களை ரட்சியும், ஆசீர்வதியும், உம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்த சாட்சியான இருக்கும்படி கர்த்தர் செய்யும். ஆண்டவர் அப்படி செய்கிற அன்பிற்காய் நன்றி. இதோ என்னுடைய காரியங்களை உம்முடைய பாதபடியில் வைக்கிறேன், என் குடும்பத்தின் காரியங்களை நாங்கள் வைக்கிறோம். இந்த காரியத்தில் எங்களுக்கு அற்புதம் செய்யுங்க, தேவைகளை சந்திங்க, கடன் பிரச்சனை மாற்றுங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, வியாதியெல்லாம் விலக்கி போட்டு அற்புத சுகம் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதம் இன்றைக்கு எங்க வீட்டுக்குள்ள நடக்கட்டும், இப்பொழுது நடக்கட்டும். நீங்க தொடுகிறதற்காக, அற்புதம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம் இயேசுவின் குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், ஆசீர்வாதமான குடும்பம். இயேசுவே குடும்ப தலைவர், இயேசுவே குடும்ப டாக்டர், இயேசுவே குடும்ப நண்பர், இயேசுவே எங்களுக்கெல்லாம். இயேசுவே குடும்ப தலைவர், இயேசுவே குடும்ப டாக்டர், இயேசுவே குடும்ப நண்பர், இயேசுவே எங்களுக்கு.
This program is sponsored by Brother Reggie and family, Kanyakumari. Happy wedding anniversary, Mister Reggie and Missus Sunita.
உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டின் படி கர்த்தர் உங்களுக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பாராக.
Sister Brinda Bhaskar and family, Tirunelveli.
ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பதின் படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் உங்களது வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக.
Sister Dalcy Gunaseelan and family, Thoothukudi.
யோவேல் இரண்டு இருபத்தி ஆறின் படி நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Brother Frederick Raj and family, Mysore.
எரேமியா முப்பத்து ஒன்று பதினான்கின் படி நீங்கள் கர்த்தர் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவீர்களாக.
Sister Bhupati and family, Kangayam, Tirupur.
ஏசாயா நாற்பத்து ஒன்பது பதினாறின் படி கர்த்தர் தம்முடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்திருக்கிறார்.
Sister Jaya and family, Chennai.
லூக்கா ஒன்று இருபத்தி எட்டின் படி கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள்.
Sister Alice and family, Chennai.
அப்போஸ்தலர் பதினெட்டு பத்தின் படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Sister Nancy and family, Chennai.
சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு ஏழின் படி உங்கள் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உங்கள் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஒன்று ஒன்று. Email முகவரி partners at Jesus redeems dot O R G.
God bless you.